உங்கள் விஜய். உலக தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் ஒட்டுமொத்தமாய் எதிர்பார்த்த அந்த ஒரு கதைக்களம்.
அப்பா இறந்து போனதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்க ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகள், பொண்ணுங்க ஃபேஸ் பண்ணுற எல்லா விஷயங்களும் தான் அந்த சீரியலில் வர தொடங்கினுச்சு. அண்ட் விஜய் காவேரியோட திருமணமாக இருக்கட்டும், கங்கா குமாரனோட திருமணமாக இருக்கட்டும், இப்படி ரெண்டு திருமணமுமே பெரிய ஒரு அதிர்வலையை கொண்டு வந்துடுச்சு. ஸோ இந்த விஷயங்களை தாண்டி இனி வர நாட்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட அஜயோட ஒரு திருமணம் நடக்கிறதுக்கும் நிவினோட ஒரு திருமணம் நடக்கிறதுக்கும் காத்துட்ருக்கு அஜய். அது மட்டும் இல்லாமல் காவேரியோட தங்கச்சி நிவினை ஒரு தலையாக விரும்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பசுபதியோட பொண்ணுமே நிவினை விரும்புகிறாங்க. பட் பசுபதியோட பொண்ணை நம்மளோட அஜய் விரும்புகிறாங்க, விஜயோட தம்பி. இப்படி பல விஷயங்கள். ஸோ இப்படி ஒரு எதிர்பார்க்காத ட்விஸ்ட் தான் இப்போ நடக்க போகுது. ஸோ என்ன நடக்கும், ஒரு ஒன் இயர் அக்ரிமெண்ட் நம்மளோட விஜய்க்கும் காவேரிக்கும் முடிஞ்சதுக்கு அப்புறமா.